தமிழ் இல்ல திருமணத்திலே கலந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், இந்த நிகழ்வில் வருகின்ற போது எனக்கு தமிழுடைய திருமணம்தான் ஞாபகத்திற்கு வந்தது. அந்த திருமணத்தை நம்முடைய தளபதி அவர்கள் வந்து தலைமையேற்று நடத்தி வைத்தார்கள். தமிழ் என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தஞ்சை மாவட்டத்தினுடைய வரலாற்றில் அவருக்கென்ற ஒரு பக்கம் உண்டு. முன்னாலே பேசிய நம்முடைய கொறடா அவர்கள் தெரிவித்ததைப் போல ஆரம்ப காலத்திலிருந்து மாணவ பருவத்திலிருந்து இந்த இயக்கத்திற்காக தன்னுடைய தந்தையாரினுடைய வழித்தோன்றலாய் அவர் தொடர்ந்து இந்த இயக்கத்தில் பணியாற்றி இந்த நிலையிலே உயர்ந்திருக்கின்றார். எனக்கு இந்த குடும்பத்திற்கும் மிகுந்த ஒரு நட்பும் பழக்கமும் தமிழ் அவர்களாலும் என்னுடைய தந்தையாரும் அவருடைய தந்தையார் Su.Pa.Padmanabhan அவர்களும் மிசா சிறைச்சாலையிலே திருச்சியிலே ஒன்றாக ஓராண்டு சிறைச்சாலையில் இருந்தவர்கள். அந்த உறவு என்றைக்கும் எங்களுக்கு உண்டு. ஒரு முறை முதல் முதலில் என்னுடைய தந்தையாரை பார்க்க, என்னை பார்ப்பதற்கோ தமிழ் வந்தபோது என்னுடைய தந்தையார் அன்றைக்கு அங்கே இல்லத்திலே இருக்கின்றார். தமிழ் இன்னார் என்பதை சொல்லி சூப்பாவினுடைய பத்மநாபனுடைய மகன் என்று சொன்னவுடன் அவர் கண்கலங்கி தமிழுடைய கரத்தை பிடித்து தன் அருகிலே அமர வைத்து கொண்டு அந்த பழைய நினைவுகளையெல்லாம் மிசா சிறைச்சாலையிலே Su.Pa.Padmanabhan பட்ட சிரமங்களையும் அந்த நேரத்திலே அந்த குடும்பம் பட்ட சிரமங்களையும் அதில் அவர் எப்படி பாடுபட்டார் என்பதையும் அதற்காக அன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு மறைந்த புகழுக்குரிய கோசிமணி அவர்கள் அவருக்கு ஆறுதலாக எப்படி சிறைச்சாலையில் இருப்பார் என்பதையெல்லாம் எடுத்து எங்கள் இருவிடத்திலும் சொன்னார். அதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தின் பிரதிநிதியாய் அம்மையார் ஒரு முறை இந்த மாநகராட்சியினுடைய தந்தையாக பணியாற்றினார். பிறகு தமிழவர்களும் இந்திய நகராட்சியினுடைய தலைவராய் பணியாற்றி இருக்கின்றார். இயக்கத்தில் தொடர்ந்து படிப்படியாக மெல்ல இளைஞரணியிலிருந்து பணியாற்றியவர். நான் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக பணியாற்றிய போது அவர் எனக்கு துணை அமைப்பாளராக இருந்து இந்த பகுதியிலே பணியாற்றினார். இந்த மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு அண்ணன் எஸ்கே அவர்கள் ஒரு மாவட்டத்திற்கு தலைவராகவும் ஒரு மாவட்டத்திற்கு நான் இருந்த பகுதிக்கு நம்முடைய அன்புக்குரிய ஏவிஎஸ் அவர்கள் மாவட்டத்தினுடைய செயலாளராகவும் பணியாற்றிய தொடங்கிய நேரம் இரவு ஒரு நாள் 11 மணி அளவில் நம்முடைய தமிழினத்தினுடைய ஒப்பற்ற இன்றைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொலைபேசியில் அழைக்கிறார்.
உன்னுடைய மாவட்டத்திற்கு பக்கத்திலே இருக்கின்ற மாவட்டம் பிரிந்திருக்கிறதே, யாரை போடுவது என்று கேட்டார். நான் அவருடைய உள்ளம் எனக்கு தெரியும். காரணம், எங்களையெல்லாம் வழிநடத்திய, இந்த பகுதியிலே வழிநடத்திய அன்புக்குரிய அண்ணன், மறைந்த புகழுக்குரிய அண்ணன் பொய்யாமொழி அவர்கள், அவருடைய இல்லத்திற்கு நானும் தமிழும் ஒரு முறை சென்றிருந்த போது இருவரும் இணைந்து செல்கின்றோம். சென்றவுடன் என்னையும் அந்த நேரம் அந்த அமைப்பாளர் போடுகின்ற நேரம் என்ன என்று அவருக்கே உரிய உரிமையோடு என்னிடத்தில் கேட்டுவிட்டு என்னை ஒரு புறத்திலும் வலது புறத்திலும் இடது புறத்து தோளிலும் தமிழையும் கையிலே போட்டு தோளிலே கையை போட்டுக்கொண்டு இருவரும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று சொன்னார். அதுதான் தளபதி அவர்களிடத்தில் கேட்டபோது உடனே சொன்னேன், வடக்கு மாவட்டத்திற்கு என்று சொன்னார், தமிழை போடலாம் என்று சொன்னேன். சிரித்துக்கொண்டே அவர் அந்த புன்னகையோடு சம்மதம் தெரிவித்து மறுநாள் உடனடியாக சென்று மறைந்த புகழுக்குரிய கோசிமணி அவரிடத்தில் அதை நான் சொன்னதாக சொல் என்று சொன்னார். அதை சொன்னோம். இதை நான் இந்த நேரத்தில் எடுத்து கூறுவதற்கு காரணம், அவர் தொடர்ந்து மாணவரணியில் இளைஞருடைய நகர இளைஞரணி துணை அமைப்பாளராக, பிறகு மாவட்ட நகர அமைப்பாளராக, பிறகு இளைஞருடைய மாவட்ட துணை அமைப்பாளராக, அமைப்பாளராக இயக்கத்தில் இன்றைக்கு மாநகராட்சியினுடைய மாமன்றத்தினுடைய துணை பெருந்தலைவராக, மாநகராட்சியினுடைய நகர கழக செயலாளராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் தந்தையார் விட்டு சென்ற அந்த பணியை தொடர்ந்து இந்த இயக்கத்திற்காக பணியாற்றக்கூடிய சிறந்த குடும்பம். அவருடைய குடும்பத்தில் நடைபெறுகின்ற திருமணம் என்பது என்னுடைய இல்லத்தில் திருமணமாக நான் கருதுகின்றேன். 2 பெண் குழந்தைகள், அது பிறந்து வளர்ந்து இன்றைக்கு மணமகளாக வீட்டிருக்கின்ற வரையிலே பார்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த மேடையில் இருக்கின்ற அத்தனை பேரும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த சிறப்புக்குரிய அந்த மணமக்கள் எல்லா சிறப்புகளையும் பெற்று தமிழ் போல் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.